Pant ரொம்ப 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 சுமார் ordinary choice of shot selection, அதுக்கு அப்பாற்பட்டு எக்ஸிக்யூஷன் ரொம்ப ஆர்டினரி. நம்பர் ஃபைவ்ல வந்து அந்த மாதிரி ஒரு சாய்ஸ் ஆஃப் ஷாட் செலெக்ஷன் ரொம்ப போவார். பட் பந்தை பொறுத்தவரையும் அவர் அப்படிதான் ஆடுறாரு. எப்படி வந்து கத்திலேயே வாழறவன் கத்திலேயே சாவறான்ற மாதிரி ஏழு எட்டுல வர நாற்பது ரன் முக்கியமா, இல்ல த்ரீ ஃபோர் ஃபைவ்ல வர ஒரு ஜாம்பவான் பிளேயர் இல்ல பேட் பண்ணி அவர் நூத்தி ஐம்பதோ நூறோ அடிப்பார்ன்றது அந்த பொட்டன்ஷியல் இருக்கு. அடிக்கல அடிக்கலன்றது வேற விஷயம். கில் ஆடி இருந்தாருன்னா இந்த மாதிரி கிரைசிஸே வந்திருக்காதே.
ஃபார்முக்கு வருவார்னு ஒரு பிளேயரை எடுத்துட்டு போறதுக்கும் ஃபார்ம்ல இருக்கிற பிளேயரை எடுத்துட்டு போறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல சார்?
ஃபார்ம்ல இருந்தா கூட ஃபார்ம்ல இருந்தா கூட ஈஸ்வர் ஏழு எட்டுல ஃபார்ம்ல இருந்து நாற்பது நாற்பத்தஞ்சுன்றது ஃபாலோ ஆன் அவாய்ட் பண்ற ஸ்கோர் பெட்டரா, இல்ல நூறு ரன் அடிச்சு டீமை ஒரு வின்னிங் பொசிஷன் பிளாட்ஃபார்ம்ல வைக்கிறது பெட்டரா?
அது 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 அதுக்கு தான் சார் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் நானு.
வானமே Nitish Kumar Reddy கோசரம் கண்ணீர் சிந்தித்துன்ற மாதிரி ஒரு பொயட்டிக்கா கூட சொல்லலாம், ஒரு மூவிங்கா சொல்லலாம், எமோஷ்னலா. பட் இன்னித்து day belong to Nitish Kumar Reddy தான். இங்க சுத்தி ஒரே சேதாரமா இருக்கு, நிறைய கேள்விக்குறி இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு, ஸ்ட்ராட்டஜி டாக்டிக்ஸ் கொஸ்டின் பண்றாங்க. அதுக்கும் அப்பாற்பட்டு இவர் ஒரு டைமண்ட் மாதிரி, absolutely sparkling like a diamond. யாருன்னு கேட்டீங்கன்னா Nitish Kumar Reddy. Inspired selection, fantastic player, star is born. இனிமேலேருந்து கண்டிப்பா Nitish Kumar Reddy எயிட்லயோ நைன்லயோ வரப்போறது இல்லை. Washington Sundar அப்கோர்ஸ் அட்டகாசமா ஆடினாரு. என்ன பேட்டிங் ஸ்கில்ஸ்க்கு, லெஃப்ட்லையும் ரைட்லையும் அந்த காம்பினேஷன், அந்த ரன்னிங் பிட்வீனு, பாலை விட்டு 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 ஆடி அந்த ஒழுக்கம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வர், ஆறு டெஸ்ட் மேட்சா கிட்டத்தட்ட இந்தியா செகண்ட் நியூ பாலே ஆடாத அளவுக்கு ஆடின்னு இருக்காங்க. அவ்வளோ கேவலமா பேட்டிங், எண்பது ஓவருக்குள்ளேயே மடிஞ்சிடுறாங்க. இன்னைக்கு தான் வந்து செகண்ட் நியூ பாலே எடுத்திருக்காங்க.
கிட்டத்தட்ட
ஸோ அந்த கான்டெக்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஜென்டில்மேனுக்கு தான் பெரிய பெரிய thanks சொல்லணும். டெஸ்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்லி பாய்ஸ்டு. நான் திருப்பி சொல்றேன், ஆஸ்திரேலியாவுக்கு டைனி எட்ஜ் இருக்கு. முதல் நாள்லயே அதான் சொன்னேன், இன்னைக்கு அதான் இருக்கு. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டத்தான் மாதிரி ஆடி அடிச்சதுக்கு பலனு. But India is not falling way behind.
Cricket only நேயர்களுக்கு வணக்கம். ஃபோர்த்து டெஸ்ட் Melbourne இல் ரொம்ப பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாமல் இந்த மேட்ச் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ டே த்ரீ வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இந்த டே த்ரீ எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst பட்டாபிராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நேத்திக்கு இருந்த கண்டிஷன் வேற, அதுக்கப்புறம் இன்னைக்கு பிளேஸ்மெண்ட் விளையாடுனதுக்கு அப்புறமான கண்டிஷன் வேற மாதிரி மாறி இருக்கு. இது என்ன சைன் சார்?
இது அட்டகாசமா போய் இருக்குன்னு சொல்லலாம். வெதர் தான் கொஞ்சம் இன்டர்வீன் பண்ணிட்டு, ஸ்கைஸே மேபி வானமே Nitish Kumar Reddy கோசரம் கண்ணீர் சிந்தித்துன்ற மாதிரி ஒரு பொயட்டிக்காக கூட சொல்லலாம், ஒரு மூவிங்காக சொல்லலாம், எமோஷ்னலாக. பட் இன்னித்து day belong to Nitish Kumar Reddy தான். அந்த டியர்ஸ் ஆஃப் ஜாய் அப்படின்னுவான், is the sweat of blood அப்படின்னு ஆங்கிலத்தில். ஆனந்த கண்ணீர் பார்த்தீங்க, அவர் பேரண்ட்ஸ், அம்மா, அவங்க அப்பா பர்டிகுலர்லி, அவங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாம் அந்த சக்ஸஸ் ஸ்டோரி என்ன மாதிரி ஜேர்னி. அப்புறம் எம்எஸ்கே பிரசாத் இன்டர்வியூ பண்ணாங்க, அடிக்கடி அதை அந்த பிக்சரை காமிச்சு காமிச்சு போட்டாங்க. அவரோட இன்டர்வியூ ஃபர்ஸ்ட் கேம் அடிலைடுக்கு அப்புறம் ரெண்டு ஃபார்ட்டி அடிச்சதுக்கப்புறம் விராட் Kohli என்ன வயசு தான் கவுண்ட் பண்ணியிருந்தாருன்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி ஆந்திராவில் வைசாக்லேருந்து வந்து அந்த புவர் பேக்ரவுண்ட்லேருந்து வந்து ஃபாதர் பட்ட கஷ்டம், அந்த சாக்ரிஃபைஸ், அந்த கதையெல்லாம் சொன்னதுக்கு அட்டகாசமான அந்த ஈகோ சிஸ்டம்னு நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம். ஈகோ சிஸ்டம் ப்ரொவைட் பண்ணி எவ்வளோ லட்ச பேர் வராமல் இருக்கலாம். பட் இந்த மாதிரி பேக்ரவுண்ட்லேருந்து இருக்கிறச்சு அந்த ஈகோ சிஸ்டம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றது நமக்கு தெரிஞ்சுது. அந்த ஹம்பிள் பிகினிங்ஸ்லேருந்து வைசாக்லேருந்து ஹைதராபாத்துக்கு மூவ் பண்ணி அந்த ப்ராக்டிஸ் பண்ணி அந்த பிரயத்தனப்பட்டு அந்த ப்ராசஸ்ஸு அதுக்கப்புறப்பட்டு தலைக்கு போவே இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு டெக்னிக் கூட பார்த்தீங்கன்னா பேட்டிங் டெக்னிக் ரொம்ப டெக்னிக்கலாக அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா hands close to the body ஆடுறாரு, டைட் ஆடுறாரு. கேன் வில்லியம்சன் பக்கத்தில் பார்த்தாரா என்னன்னு தெரியல. சன்ரைசர்ஸில் கொஞ்சம் அந்த க்ளோஸ் நிட்டில் இருக்கிறதுனால ஒரு ரெண்டு வருஷமாக இருக்கிறதுனால சன்ரைசர்ஸ் இவர் வில்லியம்சன் எப்படி மூக்கடியில் ஹெல்மெட் அடியில் லேட்டாக ஆடுவார், பந்து வந்து பேட்டில் படும், இவர் பேட் எடுத்துன்னு போய் அடிக்க மாட்டாருன்ற மாதிரி ஆடுறாரு, டைட்டாக ஆடுறாரு, நல்ல செக்யூர் டிஃபென்ஸு. அதுக்கு அப்பாற்பட்டு இப்போ முட்டியை மடக்கி அந்த ஆர்டிஸ்டிக்காக ரொம்ப ஃப்ளூவெண்ட்டாக கவர் டிரைவ் அடிக்கிறது என்ன, ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்லேயே பார்த்தோம் இறங்கி இறங்கி அடிக்கிறது என்ன, அந்த பாசிட்டிவிட்டி, குயிக் ஹேண்ட்ஸ் இருக்குது, அதோட ஃபாஸ்டர் ஃபீட்டும் இருக்குது. ரொம்ப அழகாக ஆடுறாரு. அட்டகாசமான ஒரு சேனா காமா நிதானமாக அந்த பேட் மிடில்லையே அடிக்கடி பட்டுன்னு இருக்கு. முக்கியமான விஷயம் நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்க்கு அப்புறம் பேசணும், ரெண்டு மூணு வாட்டி பேசிட்டோம். அந்த பிக் அக்கேஷனில் ஃபேஸே ஆகலை, டென்ஷனே ஆகலை. என்ன ஸ்கில் செட்ஸை வைசாக்லேயோ ஆந்திராலேயோ தெலுங்கானாலேயோ அங்கேயும் இங்கேயும் ஹைதராபாத்தில் கற்றுண்டாரோ அதே நெக்ஸ்ட் லெவலில் ஐபிஎல் ஆடுற மாதிரியே ஏ டீமில் ஆடுற மாதிரியே அதை பேக் பண்ணி ஆடுறதுக்கு கௌதம் கம்பீருக்கு நிறைய பிரச்சனை இருந்திருக்கலாமா இருக்கும். இந்த நியூசிலாந்துக்கு அப்புறம் அடிபட்டார், ஒன் டே சீரீஸ் ஸ்ரீலங்காவில் அடிபட்டார். ஒன்று ரெண்டு செலெக்ஷன் நல்ல செலெக்ஷன், வருண் ஸ்ரீலங்கா எடுத்துன்னு போனது ஒரு அட்டகாசமான செலெக்ஷன். அதே மாதிரி நல்லா போலிங் போட்டுருக்காரு வருண் சக்கரவர்த்தி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் ஆல்ரவுண்டரில் Nitish Kumar Reddy வந்து ஒரு ஷைனிங்காக ஒரு டைமண்ட் மாதிரி ஜொலிக்கிறாருன்னு சொல்லலாம். இங்கே சுற்றி ஒரே சேதாரமாக இருக்குது, நிறைய கேள்விக்குறி இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது, ஸ்ட்ராட்டஜி டாக்டிக்ஸ் கொஸ்டின் பண்ணுறாங்க. அதுக்கும் அப்பாற்பட்டு இவர் ஒரு டைமண்ட் மாதிரி, absolutely sparkling like a diamond. யாருன்னு கேட்டிங்கன்னா Nitish Kumar Reddy.
சார், நீங்கள் அவரை பற்றி இவ்வளோ சொல்லும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து இந்த பிளேயிங் லெவன் வந்து ப்ரெடிக்ட் பண்ணும்போது நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க, கில்லை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணது ரொம்ப வருத்தமாக இருக்குது, நிதிஷ்குமாரை ட்ராப் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து வாஷியை எடுத்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு
நம்ம நிறைய கெஸ் ஒர்க் தான் பண்ணியிருந்தோம். நம்ம தூரத்தில் இருக்கோம், நீங்கள் ஒரு பாயிண்டடாக ஒரு கேள்வி கேட்குறீங்க. சி கிரிக்கெட் டீம்ஸை எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறான்றது க்ளோசர் டு the ground தான் தெரியும். அதுக்கும் அப்பாற்பட்டு நீங்கள் கில்லே ஆடினா இப்போ கூட நான் சொல்லுவேன் கில் தான் ஆடணும். ஏன்னா கில்லும் யங் பிளேயர், நல்ல இல்லஸ்ட்ரியஸ் ரெக்கார்டு வச்சிருக்காரு, நூற்றி ஐம்பதுலாம் டெஸ்ட் மேட்ச்சில் அடிச்சிருக்காரு. இப்போ ஏதோ ஒரு ரெண்டு மேட்ச் ஆஸ்திரேலியாவில் ஃபஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஆடாதுக்கப்புறம் ஃபெயில் பண்ணான்ற மாதிரி உட்காத்தி வச்சாங்க. அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னு உட்காத்தி வச்சாங்களா என்னன்றது தெரில. பட் அட்டகாசமான பிளேயர். இதே கில் ஆடி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே சொல்ல எல்லாமே ஃபார்ம் எதிர்பார்த்து ஒரு பாசிட்டிவாக ஆப்டிமிஸ்டிக்காக நீங்கள் டீம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுச்ச கில் ஆடி நூற்றி ஐம்பது ரன் அடிச்சிருந்தானா இந்த கிரைசிஸே வந்திருக்காது.
நான் அதான் உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன், நிதிஷ்குமார் வந்து ஃபார்ம்ல இருக்காரு, கன்சிஸ்டன்ஸா விளையாடிட்டு இருக்காரு, கன்சிஸ்டன்ஸா விளையாடுற வைக்கிற
பட் பேட்டிங் ஆல்ரவுண்டர் ஆடுறாரா போலிங் ஆல்ரவுண்டரா ஆடுறாருன்னு தான் கேள்வி. போலிங் ஆல்ரவுண்டரா பயங்கர கிராஸ்லி அண்டர் போல் தானே அவரும் சுந்தரம். ஸோ போலிங் ஆல்ரவுண்டரா இந்த மாதிரி பிச்சில் நாலு போலர் போகிறோம், நாலரை போலர் போகிறோன்றச்சு ஆறு ஆறரை போலரை வச்சு ஆடுறதுனால அண்டர் போல்னால ஏழு எட்டுல வர நாற்பது ரன் முக்கியமா, இல்ல த்ரீ ஃபோர் ஃபைவ்ல வர ஒரு ஜாம்பவான் பிளேயர் பில்ல கில்ல பேக் பண்ணி அவர் நூத்தி ஐம்பதோ நூறோ அடிப்பார்ன்றது அந்த பொட்டன்ஷியல் இருக்கு. அடிக்கல அடிக்கலன்றது வேற விஷயம். எல்லா பேட்ஸ்மேன் வீட்டுல இருந்து போறச்ச கார்டு எடுத்து ஆடுறச்ச நூறு அடிக்கணும்னு தான் ஏங்கி போறான், அது பிரயத்தனம் பண்றான், ப்ராக்டிஸ் பண்றான். ஸோ கில் அடிக்கவே மாட்டார்னு சொல்ல முடியாது. ஏன்னா யங் அடிச்சிருக்காரு, அடிக்கவும் மாட்டார்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த கான்டெக்ட்ல கில் ஆடி இருந்தாருன்னா இந்த மாதிரி கிரைசிஸே வந்திருக்காதே. நீங்க அப்படி பார்க்கணும் இந்த விஷயத்த பாசிட்டிவா.
சார்? அதான் சார் அதான் சார் ஃபார்முக்கு வருவார்னு ஒரு பிளேயரை எடுத்துட்டு போறதுக்கும் ஃபார்ம்ல இருக்கிற பிளேயரை எடுத்துட்டு போறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல சார்.
ஃபார்ம்ல இருந்தா கூட ஃபார்ம்ல இருந்தா கூட ஈஸ்வர் ஏழு எட்டுல ஃபார்ம்ல இருந்து நாற்பது நாற்பத்தஞ்சுன்றது ஒரு ஜெயில் பிரேக் மாதிரி ஒரு ஃபாலோ ஆன் அவாய்ட் பண்ற ஸ்கோர் பெட்டரா, இல்ல நூறு ரன் அடிச்சு டீமை ஒரு வின்னிங் பொசிஷன் பிளாட்ஃபார்ம்ல வைக்கிறது பெட்டரா?
அது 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 அதுக்கு தான் சார் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் நானு. அவர் வந்து அஸ்வின் விளையாடுற வரைக்கும் அவரோட பிளேஸ்மெண்ட்டே வேற மாதிரி இருக்கு. டைலண்டர்ஸ் அதாவது Bumrah, சிராஜ், ஆகாஷ்தீப் ஆகாஷ்தீப் வரும்போது அவர் வந்து அக்ரஷன் போறாரு.
இன்னைக்கு அட்டகாசமா ஆட்டாரு இன்னைக்கு.
இன்னைக்கு வந்து அவர் ஒரு எண்டு விளையாடிட்டு இருக்காரு, ஒரு எண்ட்ல வந்து வாஷி காமன் கம்போஸ்டா விளையாடுறாரு. எந்த அளவுக்கு அவரால் பிக் ஸ்கோர் அடிக்க முடியுங்கிறத இப்ப காமிச்சார்ல சார்.
ஆமாமா, இன்னைக்கு டெப்த் இருந்தது. அஃப்கோர்ஸ் அந்த வர்ச்சு மூணு ஆல்ரவுண்டர்ஸ் இருந்த வர்ச்சு இன்னைக்கு பேட்டிங் டெப்த்ல காமிச்சிட்டு சந்தேகமே இல்லை.
இதே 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 தானே சார் ஃபர்ஸ்ட் மூணு மேட்ச்லயே அவர் பண்ணாரு. இதுல என்ன தப்பு சார் இருக்கு?
ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்கல, வாஷிங்டன் மாதிரி யாரும் கூட சேர்ந்து ஆடலை. அதுக்கு அப்பாற்பட்டு அப்பதான் வந்து அவர் is testing the waters.
அப்ப
அப்பதான் இன்டர்நேஷனல் ஃபோல்டில் அவர் இறக்கி விட்டுருக்காரு, அப்பதான் ஆட ஆரம்பிச்சிருக்காரு. அப்பவும் போதாதுக்கு டெய்லோட ஆடுறதுனால நாற்பது மேல அவருக்கு வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லை.
அவர் பண்ண ஸ்ட்ராட்டஜி அவர் பண்ண ஸ்ட்ராட்டஜி அந்த இடத்துல கரெக்ட் தானே?
அவரு அப்பா அப்சல்யூட்லி ரைட். அவர் பேட்டிங்லயோ ஸ்கில்லையோ குவாலிட்டிலயோ குறையே கிடையாது.
அப்ப
டீம் காம்பினேஷன் தான்.
அப்புறம் அவரு
இப்ப நீங்க ஒரு பெரிய ஜாம்பவான் பிளேயரை உட்காந்து வைக்கிறீங்க, அஸ்வினை உட்காந்து வைக்கிறீங்க, ஐநூத்தி முப்பத்தி ஏழு விக்கெட் எடுத்த அஸ்வினை உட்காந்து வைக்கிறீங்க பேர்த்ல. அப்போ சக்திக்கு டீம் மேனேஜ்மெண்ட் மனசுல வாஷிங்டன் ஒரு பிளாட்டா போட்டு லெஃப்ட் ஹேண்ட் ஆடுவாரு. அவர் அந்த டால் போலரு, அந்த பிச்சர்ஸ்ல டால் போலருக்கு சப்போர்ட் கிடைக்கும்னு வச்சு வாஷிங்டன் ஆடுவார். வாஷிங்டன் எவ்வளவு கேம் ஆடி இருக்காரு இந்தியாவுக்கு, அஸ்வின் எவ்வளவு கேம் ஆடி இருக்காரு. ஸோ என்னைக்குமே நீங்க பாக்குறீங்கன்னா ஒரு அப்ரோச்சை பாசிட்டிவா ஆப்டிமிஸ்டிக்கா இந்த சுச்சுவேஷன்ல இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நினைச்சுன்னு போறீங்க. அது நடக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க கான்டெக்ட்ல சொல்லணும்னா டான் பிராட்மன் லாஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல ninety nine point nine four is the father of batting. Don Bradman is synonymous to cricket. Ninety nine point nine four last மேட்ச்ல நாலு ரன் அடிச்சா நூறு ரன் ஆவரேஜ். ஐம்பத்தி ரெண்டு கேம்ல six thousand nine ninety six runs. எவ்வளோ அடிச்சார் Bradman? Zero. First ball duck. Eric ஹாலிஸ்ன்ற போல்ல அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. என்ன சொல்றீங்க அதுக்கு? ஸோ பிராட்மன் யானைக்கும் ஆடிஸா இருக்கும். அதான் இந்த கேம், அந்த பியூட்டி. நீங்க பிளான் தான் பண்ணலாம், எல்லாம் இது ஒரு ஆப்டிமிஸ்டிக்கா இது இது நடக்கும், இது இது நடக்கும். ஆனா இதுக்கும் அப்பாற்பட்டு கௌதம் கம்பீரோட, நான் திரும்பி திரும்பி சொல்றேன், அவரோட ஹஞ்ச், அந்த இன்ஸ்டிங்க்ட். ஒரே ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஐபிஎல் ஸ்ட்ரென்த்ல வந்து எத்தனை பிளேயர் ரஞ்சி டிராஃபில நூறு நூறா குவிச்சுன்னு இருக்கான் இன்னைக்கு. பாபா இந்திரஜித் இதெல்லாம் கேளுங்க, எவ்வளவு நூறு அடிச்சிருக்காங்க. ஜெகதீசன் அது இது நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க, சொல்லினே போவோம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அந்த பேர் தான். அதுக்கும் அப்பாற்பட்டு இவர்கிட்ட ஏதோ பார்த்துருக்காரு, ஸ்பார்க்லிங் டேலண்ட் டி டுவெண்ட்டில. அதுக்கும் அப்பாற்பட்டு ஒன் டேலையும் பார்த்துருக்காரு. அவர் பர்சனாலிட்டி எப்படின்னு பார்த்துருக்காரு, ஸ்டடி பண்ணி கௌதம் கம்பீரோட பிரெயின். அதுக்கும் அப்பாற்பட்டு அகர்கரும் Rohit சர்மாவும் Bumrah வும் அந்த வியாபாரமும் பண்ணியிருக்காங்க, அந்த தாட்டை வந்து வாங்கியிருக்காங்க, ஒத்துன்னு இருக்காங்க. ஸோ அந்த கிளைமேட்டை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
Inspired selection, fantastic player, star is born. இனிமேலேருந்து கண்டிப்பாக Nitish Kumar Reddy எயிட்லேயோ நைன்லேயோ வரப்போகிறது இல்லை. நீங்கள் பயப்படுற மாதிரி டெய்லண்டரோட ஆடுவாரா, அடிப்பாரா, அவுட் ஆயிடுவாரா, ரன் அவுட் ஆயிடுவாரா, சுற்றிடுவாரா, விக்கெட் வீணா போயிடுமான்னு அந்த பயம்லாம் வேணவே வேணாம். கண்டிப்பாக not later தென் செவன்ங்க, சிக்ஸ் ஆர் செவன் ஆட தான் போகிறாரு. போலிங் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணார்னா இங்கிலீஷ் சீம் கண்டிஷன்ஸில் கூட ஹெல்ப்ஃபுல்லாக ஃபோர்த் சீமராக ஆடலாம். பட் ஃபோர்த் சீமராக ஆட இவர் பேட்டிங் ஆல்ரவுண்டர்னு டிஃபைன் பண்ணிட்டாங்க இன்னிலேருந்து, அவ்வளோதான்.
அவருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப்பா இருந்தது பாத்தீங்கன்னா Washington Sundar.
அப்சல்யூட்லிங்க. Washington Sundar பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நம்ம ஊர் பையன் தானே, அவங்க அப்பாலாம் என் கலீக் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா நான் ஆடி இருக்கேன் சுந்தரோட. என்ன விஷயம் மெயின்னா, வாஷிங்டன் இதே மாதிரி அகமதாபாத்ல மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஜோ ரூட் இங்கிலீஷ்மேனோட அகமதாபாத்ல நைன்டி சிக்ஸ் not out. யார் அப்போ கல்பிரிட்டுன்னு கேட்டிங்களா? கல்பிரிட்டுன்னு கொஞ்சம் ஸ்ட்ராங் வார்த்தையா இருக்கு ஆங்கிலத்தில். பட் நீங்க பார்த்தீங்கன்னா யார் அவுட் ஆனா சிராஜ். இன்னைக்கு அதே சிராஜ் வந்து கட்டை போட்டு உயிரை விட்டு நான் அவுட் ஆக மாட்டேன், நீ வேணா அவுட் ஆகிக்கோ அடிக்க போயின்ற மாதிரி தொண்ணூத்தொம்போதுல அந்த டிராமா இருந்தது, தேட்டர் ஷேக்ஸ்பியர் டிராமா மாதிரி இருந்தது, அட்டகாசமா இருந்தது. ஒரு பாலும் அந்த சீட் எட்ஜில் கோடிக்கணக்கான இந்தியன்ஸோட ப்ரேயர்ஸ், அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த நான் சொன்ன மாதிரி டியர்ஸ் ஆஃப் ஜாய், இந்த ஸ்வெட் ஆஃப் பிளட், அதெல்லாம் அந்த ஃப்ரூஷன் வந்தது. சிராஜோட அந்த கன்னிங் அப்ளிகேஷன் நல்லா டைட்டாக செக்யூராக ஆடினது. அது வந்து எனக்கு அந்த Washington Sundar ninety six not out அதான் ஞாபகம் வந்து. வாஷிங்டன் சுந்தர் அஃப்கோர்ஸ் அட்டகாசமாக ஆடினார். என்ன பேட்டிங் ஸ்கில்ஸ்க்கு லெஃப்ட்லையும் ரைட்லையும் அந்த காம்பினேஷன், அந்த ரன்னிங் பிட்வீனு, கமின்ஸ் அந்த டாக்டிக்கை மாற்றி மழைக்கு அப்புறம் உடச்ச கொஞ்சம் மாதிரி கஞ்சத்தனமாக அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் போட்டு ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணி இரிட்டேட் பண்ணுன்றச்சும் பாலை விட்டு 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 ஆடி அந்த ஒழுக்கம், அதுக்கும் அப்பாற்பட்டு நான் சொன்ன மாதிரி அந்த டிப் அண்ட் ரன் பூட் லேஸ்லேயே ட்ராப் பண்ணிட்டு ஓடுறது, அந்த நடுவில் ஒன்ஸ் ஆர் டுவைஸ் போலர் அனவேர்ஸாக அடிக்கிறது. எப்போ போலர் நீங்கள் டிஃபென்ஸ் ஆடுவீங்கன்னு நினைக்கிறீங்களோ அப்போ ஒரு பவுண்டரி அடிக்கிறது. நம்ம நிறைய தோனி ஆடுறது பார்த்துருவோம், ஃபர்ஸ்ட் பாலை ஓவர் அடிச்சிடுவார். அது மாதிரி அட்டகாசமாக ஆடினார்.
அவர் அவர் பவுண்டரியே அடிக்கல அவர் பவுண்டரியே அடிக்கல சார். கிட்டத்தட்ட தொண்ணூறு பாலுக்கு ஆஃப்டர் நைன்டி பால்ஸ்க்கு அப்புறம் தான் அவர் ஃபோரே அடிச்சாரு.
ஆமாமா, ஒரு ரெண்டு அடிச்ச ஷாட்டும் ரொம்ப அட்டகாசமா அடிச்சாருன்னு சொல்றேன். அந்த அந்த ஃப்ளூயிடிட்டி இருக்கு. முக்கியமான விஷயம் அந்த மூஞ்சில பாத்தீங்கன்னா அந்த நிதானம். வாஷிங்டன் பிரஸ் பைட்ஸ்ல கூட பாக்குறீங்க, அந்த சவுண்ட் பைட்ஸ்ல கூட ஒரு நிதானம், அந்த பேச்சு, எல்லாத்தையும் கேள்வியை உள்ள வாங்கிட்டு மொல்லமா சொல்றது என்ன, அட்டகாசமான தாட் ப்ராசஸ், நல்ல பாதம், அழகான ஹேண்ட்ஸு. ஏற்கனவே டெஸ்ட் மேட்ச்ல நல்லா ஆடினதுனால கேபால போன டூர்லையும் ஆடி அடிச்சதுனால அது ஒரு அந்த கான்ஃபிடன்ஸும், அந்த டீம் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீர் ஒரு நல்லா பேக் பண்ணி தான் பூனேல செலக்ட் பண்ணி எடுத்துன்னு வந்தார். செவன் ஃபார் ஃபிஃப்டி நைன் எடுத்தார் பாருங்க ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி நியூசிலாண்டோட. ஸோ அதுக்கும் அப்பாற்பட்டு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வர், ஆறு டெஸ்ட் மேட்சா கிட்டத்தட்ட இந்தியா செகண்ட் நியூ பாலே ஆடாத அளவுக்கு ஆடின்னு இருக்காங்க. அவ்வளோ கேவலமா பேட்டிங் எண்பது ஓவருக்குள்ளேயே மடிஞ்சிடுறாங்க. இன்னைக்கு தான் வந்து செகண்ட் நியூ பாலே எடுத்திருக்காங்க.
கிட்டத்தட்ட
ஸோ அந்த கான்டெக்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஜென்டில்மேனுக்கு தான் பெரிய பெரிய thanks சொல்லணும். யாருன்னா சுந்தருக்கும் NKR நிதிஷ்குமார் ரெட்டிக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு ஆறு மேட்சுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் ரன்ஸ் அடிச்சது இந்த மேட்ச்ல தானே சார்.
ஆமா, அதே தான், அதான் செகண்ட் நியூ பாலும் ஆடினாங்க. அதே தான் நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப அட்டகாசமான இது. இதே நீங்க வந்து ஓகே, இப்போ நீங்க கேட்சப் கேம் மாதிரி ஆடுறீங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவுக்கு அவ்வளோ ரன்னும் கொடுத்துட்டீங்க. நீங்கள் இப்போ நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் வச்சு ஆடினதுனால உங்களுக்கு ஷோர் அப் பண்ணி ஒரு ஹானரபிள் ட்ராக்கு சான்ஸ் இருக்குது. பட் ஹானரபிள் ட்ரான்னு கூட இப்போ சத்திக்கு அவசரப்பட்டு ப்ரிமேச்சராக சொல்ல முடியாது. நாளைக்கு ஒரே பால்ல எடுத்துட்டாங்க வச்சுக்கோங்க, சிராஜ் நூற்றி பதினாறு ரன் லீடு இருந்து ரவுண்டாக நம்ம மேத்தமேட்டிக்கல் கன்வீனியன்ஸ் கோசரம் நூறுன்னு வச்சுட்டா கூட ஆஸ்திரேலியா இரநூறு ரன் அடிச்சுட்டு அந்த இரநூறு ரன் அடிக்கிறதுக்கு எப்படி டெஸ்ட் மேட்ச்சில் நாற்பது ஐம்பது ஓவர் ஆகும். ஃபோர் அன் ஓவர் ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் அன் over அடிச்சானா so ஐம்பது ஐம்பது அறுபது ஓவர் ஆடினா வச்சுக்கோங்க, ரெண்டு செஷன் போயிடும். டீக்கு அப்புறம் நமக்கு ஆகனைசிங்காக ஒரு நல்ல வெதர் நல்லா ஒழுங்காக வடம் காயிற மாதிரி வெயில் கொளுத்தித்துனா தொண்ணூறு நிமிஷம் கொடுத்தா வச்சுக்கோங்க. தொண்ணூறு நிமிஷத்தில் ஒரு இருபது ஓவர், நாளான்னைக்கு ஒரு தொண்ணூறு ஓவர், நூறு நூற்றி பத்து ஓவரில் முந்நூறுவோ முந்நூற்றி ஐம்பதோ கொடுத்தானா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பத்து விக்கெட் எடுக்கிறதும் இந்த கஷ்டம் இப்போ சத்திக்கு. நாளைக்கு நாளைக்கு திருப்பி பிச்சு கொஞ்சம் பிரேக் ஆகும். நிறைய புல் இருக்கிறதுனால அந்த பிரேக் கூட ஆகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஸோ அவங்களுக்கு ஸ்டார்க் அடிக்கடி லெஃப்ட் ஆர்ம் ஓவர் போட்டோம்னா நாதன் லயன் அந்த ரெண்டு கொஞ்சம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண சான்ஸ் இருக்குது. லயன் அந்த பவுன்சிங் பால் பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கடுகத்தன இண்டிகேஷன், ஸ்பின்னர்ஸ் கொஞ்சம் ரோலில் வரலாம். அதே மாதிரி இந்தியாவுக்கும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. டெஸ்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்லி பாய்ஸ்டு. நான் திருப்பி சொல்கிறேன், ஆஸ்திரேலியாவுக்கு டைனி எட்ஜ் இருக்குது. முதல் நாள்லேயே அதான் சொன்னேன், இன்னைக்கு அதான் இருக்கு. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டத்தான் மாதிரி ஆடி அடிச்சதுக்கு பலனு. But India is not falling way behind. நாளைக்கு திருப்பி அட்டகாசமாக இன்னைக்கு உதறி விட்டு இன்னைக்கு அந்த ஹீராயிக் பேட்டிங் பார்ட்னர்ஷிப்லேருந்து சக்தி எடுத்து இன்ஸ்பயர் ஆகி போலர் திருப்பி Bumrah வும் மற்ற சப்போர்ட் கேஸ்ட்டும் அட்டகாசமாக போலிங் போட்டு ஸ்பின்னர்ஸும் வந்து ஆஸ்திரேலியாவை நெருக்கடி கொடுத்து கேபாவோட செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி ரீக்ரியேட் பண்ணி கொஞ்சம் அடிக்கடி விக்கெட் எடுத்து அவங்கள ஸ்டைபிள் பண்ணி சோக் பண்ணோம் வச்சுக்கோங்களேன், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. கேம் ஓப்பன் அப் ஆகி இந்தியாவுக்கு நிறைய சான்ஸ் கூட இருக்குது.
நிறைய பாசிட்டிவிட்டி விஷயங்களா பேசியாச்சு. இதுல ஒரு நெகட்டிவா பேசப்படுற விஷயம் வந்து ஒரு ஸ்டூபிட் ஷாட் விளையாடி இருக்காரு இவரு. எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இந்தியா இருக்கு, சுச்சுவேஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம இப்படி ஒரு ஸ்கூப் ஷாட் வந்து விளையாடுறாரு அப்படின்னு சொல்லி சுனில் கவாஸ்கர் வந்து இங்கிலீஷ் கமெண்ட்ரியில வந்து ரிஷப் பண்ட்டை வந்து ரொம்ப கோவமா திட்டிருக்காரு.
ஆமாம், I think Australian radio ஆடியன்ஸ்க்கோசரம் அது சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அது அஃப்கோர்ஸ் சுனில் கவாஸ்கரோட ஒப்பீனியன் தான். டெஃபினட்டாக ரொம்ப ஸ்ட்ராங் வேர்ட்ஸ் தான். பட் சுனில் கவாஸ்கர் நூற்றி இருபத்தஞ்சு டெஸ்ட் மேட்ச் ஆடி ஐகானிக் இந்தியன் பிளேயர், பத்தாயிரம் அடிச்ச பிளேயர். ஸோ அவருக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. பேட்ஸ்மேன் you know skills ஃபுல்லாக எக்ஸிபிட் பண்ணிடுறார் இந்தியன் கலர்ஸில். அதுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் கேட்ட மாதிரி பந்த் ரொம்ப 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 சுமார் ordinary choice of shot selection. அதுக்கு அப்பாற்பட்டு எக்ஸிக்யூஷன் ரொம்ப ஆர்டினரி. ஏன்னா low percentage shot, previous ball தான் அவன் வயத்தில் வட்டி வாங்கியிருக்காரு. அதுக்கும் அப்பாற்பட்டு நல்லா மேலே போட்ட பந்து அது ப்ரீமெடிடேட் பண்ணி போலருக்கே பால் போடுறச்சே அவனுக்கே ஒரு மாதிரி தெரியாது எங்க போய் உழ போறது என்ன ஆ போறதுன்னு. ஸோ இவன் போலருக்கே தெரியாத பந்தை செகண்ட் கெஸ் பண்ணி அதுக்கும் அப்பாற்பட்டு அங்கே ஃபீல்டரையும் வச்சிருக்கான். தேர்ட் மேன் அந்த எந்த ஷாட்டுக்கோசரம் ஒரு மாதிரி அந்த தேர்ட் மேன் மேலே அடிக்கிற ஷாட்டுக்கோசரம் வச்ச ஷாட் இவர் இங்கெங்கேயோ அடிக்க போய் அங்கே போய் அட்டகாசமான கேட்சாக இறங்கிட்டு எங்க நாதன் லைன் கையில். அது வந்து ரொம்ப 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 சுமார் ஷாட். பட் பந்தை பொறுத்தவரையும் அவர் அப்படி தான் ஆடுறாரு. எப்படி வந்து கத்திலேயே வாழறவன் கத்திலேயே சாவறான்ற மாதிரி நிறைய ரன்ஸும் கிடைக்கிறது, பார்க்கறதுக்கு கிளாமரஸாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது, பார்க்கறதுக்கு கவர்ச்சியாக இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது. பட் நம்ம ஏற்கனவே ஒரு ஷோவில் சொன்ன மாதிரி முப்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தி ஏழுலாம் அடிச்சா பிரயோஜனம் இல்லை. நம்பர் ஃபைவ்ல வந்து அந்த மாதிரி ஒரு சாய்ஸ் ஆஃப் ஷாட் செலெக்ஷன் ரொம்ப போவோம். சிக்ஸ் செவன் கூட செவன் கூட பரவாயில்ல, ஏன்னா நீங்கள் ரன்ஸுக்கு போகிறீங்க, டெய்ல் இருக்கான், அவனோட ஆடுறது கஷ்டம், அவன் அவுட் ஆகிடுவானோன்றதுக்கு நீங்கள் சுருட்டிக்கொள், காற்றுள்ளவரை சுருட்டிக்கொள்ளுன்ற மாதிரி தூற்றிக்கொள்ளுன்ற மாதிரி அடிப்பீங்க. அதெல்லாம் கூட கொஞ்சம் கண்டோனபிள்னு சொல்லலாம். நம்பர் ஃபைவ்ல கொஞ்சம் நீங்கள் செக்யூர் ஆகணும். அவருக்கு என்ன பிரச்சனைனா, பந்த் அட்டகாசமான டெக்னிக் இருக்குது, நல்ல டைட் டிஃபென்ஸ் ஆடுறார், மூக்கு அடியில் ஆடுறார், லேட் ஆடுறார், நல்ல ஸ்கில் இருக்குது, நல்ல பவர் இருக்குது. ஸ்ட்ரெயிட் ஆஃப் the விக்கெட்லேயே அவ்வளோ நல்லா ஆடுறச்சே இந்த மாதிரி ஒரு கியூட் ஷாட்டோ, ரேம் ஷாட்டோ, ஸ்கூப் ஷாட்டோ ஆடணும்னு தேவையில்லை. அதுவும் அந்த particular ball too close, crease பக்கத்தில் வந்த பந்தை அதை அப்படியே கெந்தி விட பார்த்தாரு மாதிரி, அதெல்லாம் ரொம்ப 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 சுமார் எக்ஸிக்யூஷன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவருக்கு எதாவது எரிச்சலாக கோவமாக இருக்கும். ஆனால் நல்லா ஆடி டைம் ஸ்பெண்ட் பண்ணி இருபது இருபத்தஞ்சு ரன் வராரு. அப்புறம் அவரே வந்து விரல் எடுத்து கண்ணை குத்திக்கிற மாதிரி அவுட் ஆகிறதுனால கான்ஃபிடன்ஸ் தான் டீப் லைட்டிங்காக இருக்கும் அவருக்கே.
ஏன்னா இது வந்து ஏன்னா இது ஒன் டேவோ டி டுவெண்ட்டி கேமோ கிடையாது சார், இது வந்து ஒரு டெஸ்ட் மேட்ச்.
கண்டிப்பா
இந்தியா வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் பொசிஷன்ல இருக்காங்க.
கண்டிப்பா
ஸ்டார்டிங்ல நல்லா பண்ணாங்க, அதுக்கப்புறம் பேக் டு பேக் விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறமா இவர் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆஸ்திரேலியன் பிச்சில் இவர் வந்து ப்ரூவ் பண்ணியும் காமிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஓவர் the விக்கெட்ல இருந்து அந்த பாலை போடுறாரு, அவருக்கு அந்த ஷாட் வந்து மாட்டல.
ரொம்ப சுமார் தாங்க, ரொம்ப சுமார்.
அடுத்த பாலே அரவுண்ட் the விக்கெட்ல போய் அந்த பாலை போடுறாரு, இவர் தேவையில்லாம அதுல போய் மாட்டிக்கிறாரு.
ஆமா ஆமா அரௌண்ட் விக்கெட்ஸ் போடுறதுனா அந்த ஆங்கிளை கட் பண்ணணும் தான், விட்டு கொடுக்கக்கூடாது, பாடியை நோக்கி போடுறது around wickets, right arm round போடுறது, பாடியை நோக்கி அந்த ஆங்கிள் கொடுக்கக்கூடாது. இந்த ஃப்ரீடம் ஆஃப் ஆர்ம்ஸ் இருக்கு பாருங்களேன், லெஃப்ட் ஹேண்டருக்கு போடுறது கஷ்டம். ரைட் ஆர்ம் ஓவர் போட்டிங்கன்னா அவுட் சைடு ஆஸ்டம்னா கையை அப்படியே யூஸ் பண்ணி அடிப்பான். ஸோ அதே மாதிரி ஆன் சைடில் பேடில் பட்டாலும் பிச்சிங் அவுட் சைடு லெக் ஆகிடும். நம்ம வாஷிங்டனுக்கு ஒரு அப்பீல் கேட்டதை பார்த்தோம். ஸோ நிறைய சான்ஸ் வந்து ரைட் ஆர்ம் ஓவர்லேருந்து லெஃப்ட் ஹேண்ட் எடுக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அதனால தான் ரவுண்ட் விக்கெட்ஸ் வந்து ஆங்கிள் போனால் அந்த ஆங்கிளும் வந்து டைட்டாக பாடியில் போட்டால் தான் அந்த பிரயோஜனம். போலன் வந்து நான் அட்டகாசமான ஒரு போலருங்க, பேரல் செஸ்டடு, லோக்கல் பாய், விக்டோரியனு, ஓடி வந்து ஓடி வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒரு கர்ச்சீப்பில் டே இன் டே அவுட் போட்டுருக்கார். ஸோ அவர் அக்யூரசி தான் ஒரு ஸ்ட்ரென்த்து, அட்டகாசமான பந்து. பட் நான் சொன்ன மாதிரி ரொம்ப சுமார் choice of shot selection and execution even more poorer எக்ஸிக்யூஷன்னால தான் அவர் அவுட்டு. பட் என்னென்ன டைமை இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் சொன்ன மாதிரி கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் அவர் அப்படி ஆடினானா யாருமே ஒத்துக்க போகிறது இல்லை. ஏன்னா அவர் கான்ஃபிடன்ஸும் டீஃப்ளைட் ஆகிடும் அதுக்கப்புறம்.
ஏன்னா நம்ம ஏன்னா ஃபாலோ ஒன்னை தவிர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஷார்ட்ஸ் விளையாண்டுருந்தா கூட பெருசா கேள்விகள் வந்திருக்காது இந்த இடத்துல.
இதெல்லாம் கேலரிக்கோசரம் ஆடுற மாதிரி இருக்கு. ஆனால் அடிக்கிறச்ச நல்லா இருக்கு. பழைய காலத்தில் விஸ்வநாத்தோட ஸ்கொயர் கட்டை பேசுவோம். பட் ஸ்கொயர் கட் கூட ஷார்ட் பாலுக்கு ஆர்த்தடாக்ஸாக அடிக்கிறீங்க. ஏன்னா வித் ஆஃப் the பேட்டில் அடிக்கிறச்சே உங்களுக்கு வித்து வந்து சின்னது, லெங்க்த்து தான் ஜாஸ்தி. அதனால தான் கவாஸ்கர் மாதிரி பிளேயர்லாம் சொல்லுவாங்க பிளே ஸ்ட்ரைட் பிளே ஸ்ட்ரைட்னு. ராகுல் டிராவிட் சொன்னேன், லெங்க்த் பெருசு, பிரெத் பிரெத்து கம்மி. ஸோ பிரெத்தில் அடிக்கிற ஷாட் கட்டோ புல்லோ ஹுக்லையோ இத்தினோண்டு இதுதான் பேட்டோட வித்து இருக்கு. அந்த பேட்டோட வித்துக்குள்ள பால் பண்ணணும்னா கொஞ்சம் அது ரிஸ்க் இருக்குது. அதனால தான் கட் ஆடுறச்சியோ ஹுக் ஆடுச்சோ புல் ஆடிச்சோ மாட்டிப்பாங்க. இந்த மாதிரி ரேம் ஷாட் வந்து கியூட் ஷாட் கேலரிக்கோசரம் ஆடிட்டு பார்வைக்கு நல்லா இருக்கு. அந்த அளவுக்கு நீங்க சொன்ன அந்த கான்டெக்ட் அந்த கேம்ல நாலு ரன்னுக்கோசரம் அவரோட விக்கெட், அதுவும் பர்டிகுலர்லி சீசன் கேம்பெயினர், நாலு வருஷமா சர்க்கியூட்ல இருக்காரு, குவாலிட்டி பிளேயர், நம்பர் ஃபைவும் இறக்கியிருக்காரு. ஜடேஜா முன்னாடி இறக்கி ஜடேஜாவும் நல்லா ஆடின போன கேம் செவன்டி செவன் அடிச்சிருக்காரு, போன டூர்ல நல்லா ஆடுறாரு, டெஸ்ட் மேட்ச்ல ஒன் செவன்டி ஃபைவ்ல அடிச்சாரு. ஸோ ஜடேஜா முன்னாடி அமிச்சிருக்காங்கன்னா இவர் மேல என்ன மாதிரி கான்ஃபிடன்ஸ் இருக்கும், அதை வந்து வீணாக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். அது மாதிரி கியூட் ஷாட் ஆட போய் ரேம் ஷாட் ஆட போய்
பார்ப்போம் சார். ஆஸ்திரேலியாவுக்கு வந்து இன்னும் வந்து வின்னிங் பாசிபிலிட்டிஸ் வந்து இப்போ வரைக்குமே நீங்கள் வந்து ஹோப் கொடுத்துருக்கீங்க.
கொஞ்சம் இருக்கு. இல்லைன்னு சொன்னானா அது இல்லைன்னு சொன்னா அது பொய்ன்ற மாதிரி ஆயிடும் டெஃபினட்டா. பட் இந்தியா வந்து போன கேம் மாதிரி ஒரு ஹானரபிள் ட்ராக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். அதுக்கு அப்பாற்பட்டு மிராக்குலஸா ஒரு வின் கூட, நெவர் சே நெவருங்க, அது மாத்திரம் சொல்லவே கூடாது. கிரிக்கெட்ல வரலாம், கம் ஃப்ரம் பிஹைண்ட் விக்டரி முடியவே முடியாதுன்னு சொல்லவே முடியாது. பட் இப்போ சத்திக்கு நூறு ரன் லீடுன்றது இந்த ஸ்லோ பிச்சில் அவனுக்கு கொஞ்சம் வைட்டலி இம்பார்ட்டண்ட்டாக இருக்குன்ற மாதிரி அந்த கான்டெக்ட் ஆதாரம் காட்டுறது.
பார்க்கலாம் சார், என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. பொறுத்திருந்து பார்ப்போம் டே ஃபோர் எந்த மாதிரி அமைய போகுது அப்படிங்கிறத. இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.